Suvaimigu Tamil நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜமீன்தார் அவருக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை அப்படின்றதுக்காக நம்மளுடைய தென் பழனி ஆண்டவன் கோதண்டபாணி கோவிலுக்கு போய், எனக்கு வந்து ஆண் வாரிசே இல்லை சுவாமி, எனக்கு ஒரு ஆண் வாரிசை நீங்க தான் வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வர்றாரு. வேண்டும் போது என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து பஞ்சாமிர்தம் செய்யறதுக்காக 10,000 வாழைப்பழங்களை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்திருக்காரு. அதே போல ஒரு வருடத்திற்கு பிறகு அவருக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை பிறந்த உடனே இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, தன்னுடைய வேலையாள் ஒரு ஆளை கூப்பிட்டு ஒரு வண்டி கட்டி அதுல வந்து 10,000 வாழைப்பழங்களை ஏற்றி இதை கொண்டு போய் பழனி பஞ்சாமிர்தம் செய்யற இடத்துல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு, இது வந்து நான் வேண்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. இவரும் வந்து அந்த வண்டி, அந்த காலத்துல மாட்டு வண்டி தானே, அந்த வண்டியை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துல ஒரு கிராமத்துல ஒரு அம்மாவும் தன்னுடைய பிள்ளையும் வந்து ரொம்ப பசியால வாடிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து நிறைய பேர்கிட்ட வந்து அவங்க ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து யாருமே உதவி செய்யலை அப்படின்ற பட்சத்துல இவர் அந்த பக்கமா போகும்போது இவர்கிட்ட வந்து, ஐயா எனக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட கொடுத்தீங்க அப்படின்னா நானும் என் பிள்ளையும் வந்து இந்த பசி ஆற்றிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அப்போ வந்து இவர்கிட்ட ஆக்சுவலாக ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இவர் வந்து அங்கே ஜமீன்ல வேலை செய்யற ஒரு ஆள், இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ என்ன சொல்றாங்க அந்த அம்மா, இல்லை வண்டி ஃபுல்லாக வாழைப்பழமா இருக்கே, அந்த வாழைப்பழத்துல ஒரு 2-3 கொடுத்தீங்க அப்படின்னா நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டு எங்களுடைய பசியை ஆற்றிக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம, சரி ஒரு 3 பழம் தானே, சரி பரவாயில்ல கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பழத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே அவங்களும் அந்த 3 பழத்தை அம்மாவும் தன் பிள்ளையும் வந்து அதை சாப்பிட்டுட்டு பசியாற்றிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு மிச்சம் இருக்கிற வாழைப்பழங்களை கொண்டு போய் அங்கே பழனி கோவிலில் இருக்கிற பஞ்சாமிர்தம் செய்கிற இடத்துல கொண்டு போய் அந்த வாழைப்பழங்களை வந்து கொடுத்துட்டு வந்துடுறாரு. அன்னைக்கு இரவு வந்து அந்த ஜமீன்தாரோட கனவுல முருகன் வந்து அருள் பாலிக்கிறார். முருகன் அவரோட கனவுல வந்து என்ன சொல்லியிருக்காரு, சிஷ்யா நீ எனக்கு கொடுத்த அந்த 3 வாழைப்பழங்கள் என்னை வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உடனே இவர் திடுக்குன்னு எந்திரிச்சு, ஐயா நம்ம 10,000 பழம் தானே கொடுத்தோம், ஆனால் இங்கே வந்து 3 பழம் தான் முருகனுக்கு போய் சேர்ந்துருக்கு. அப்போ அந்த பையன் தான் ஏதோ பண்ணியிருக்கான், அவன் வந்து மற்ற பழத்தை எல்லாத்தையுமே விற்றுட்டு இந்த 3 பழத்தை மட்டும்தான் பஞ்சாமிர்தத்துக்காக கொண்டு போய் சேர்த்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையால கூப்பிட்டு அவரை மரத்துல கட்டி வச்சு, நீ என்கிட்ட பொய் சொல்லியிருக்க, நீ என்னையே ஏமாத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்டி போட்டு அங்கே உள்ள மற்ற வேலையாட்கள் வந்து அவரை பயங்கரமா அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சிருக்கும் போது, ஐயா என்னை எதுக்கு அடிக்கிறீங்க, எதுக்கு அடிக்கிறீங்கன்னே தெரியாம நான் எப்படி அடி வாங்குறது? என்ன, நான் என்ன தப்பு பண்ணேன்? என்னை ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அப்படி கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் உனக்கு 10,000 வாழைப்பழத்தை கொடுத்து நீ பழனியில போயிட்டு அந்த பஞ்சாமிர்தம் செய்யற இடத்துல கொடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா நீ வெறும் 3 பழத்தை மட்டும் அங்க கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற பழத்தை வித்துட்டு நீ என்ன ஏமாத்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த 3 பழம் அப்படின்ன உடனே இவருக்கு சட்டுன்னு ஞாபகம் வந்துச்சு. ஐயா என் கயத்தை அவுத்து விடுங்க, நான் என்ன நடந்துச்சுன்றதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்றாரு. இந்த மாதிரி இந்த பகுதிக்கு நான் போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு அம்மாவும் பிள்ளையும் வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதோ ஒரு 2-3 பழம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க போக நான் என்ன பண்ணிட்டேன், நம்ம வண்டியில இருந்த ஒரு 3 பழத்தை எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ இவருக்கு டக்குன்னு அது ஞாபகம் வந்திருக்கு. ஓஹோ, அப்போ வந்து முருகனுக்கு சேர்ந்தது வந்து அந்த 3 பழம் தான், அதை தான் என் கனவுல வந்து சொல்லியிருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவுத்து விட்டுட்டு முருகன்கிட்ட போய் அவர் வந்து நன்றி சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து 1000 பேருக்கு என்ன உதவிகள் எந்த உதவிகள் செய்தாலும் ஒருவருடைய பசி ஆற்றுவது என்பது நேராக கடவுளை போய் சேரும் என்பதே நிதர்சனமான உண்மை. உங்களால் உதவி செய்ய முடியும் அந்த நிலையில் நீங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக யாரோ ஒருவருக்கு, பசியால் வாடும் ஒருவருக்கு தினம் தினம் தங்களால் முடிந்த ஒரு உதவியை, பசியாற்றும் அந்த ஒரு கொடையை, அந்த அன்னதானத்தை நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் அந்த முருகன் உங்களுக்கு பற்பல மடங்கு உங்களுக்கு திருப்பி அந்த செல்வத்தை கொடுப்பார் என்பதை. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நான் மணிவண்ணன்.